அனைவருக்கும் நமஸ்காரம். Thiru Maruthamalaiyar Jothida Nilayam, Coimbatore Marudhamalai Murugan கோயிலுக்கு அடிவாரத்தில் ஜோதிட நிலையம் அமைஞ்சிருக்கு. Ramesh Guruji, 9842246742. தாரபலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான பலன் உங்கள் பிறந்த நட்சத்திரத்தின், அதாவது ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாட்கள் அப்படின்னு பார்க்குறது தான் இப்போ நம்ம எடுக்கக்கூடிய சப்ஜெக்ட். நல்ல நாட்கள்னு சொல்கிறது நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திலேருந்து 2, 4, 6, 8, 9 இந்த நட்சத்திரத்தில் உள்ள நல்ல நாட்கள் உங்களுக்கு குறித்து எடுத்து தந்திருக்கேன். இது மிக விசேஷமானது. சுபகாரியங்கள் அனைத்தும் பண்ணலாம். வரன் பார்க்குறது, பெண் பார்க்க போகிறது, இது போக வந்து உப்பு ஜவுளி எடுக்க, திருமணத்துக்கான அனைத்து சுபகாரியங்கள், மாங்கல்யம் செய்ய முக்கியமான காரணங்கள் அனைத்தும் செய்யலாம். நிச்சயார்த்தம் பண்ணலாம், வளைகாப்பு விசேஷம் வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல விசேஷம், முகூர்த்தம், குழந்தைகளுடைய படிப்பு, ஸ்கூல் அனுப்புறது, அப்புறம் வந்து உபநயனம் மாதிரி இந்த ஜெயம் வெற்றிக்குரிய அனைத்து காரியங்களும் செய்யலாம். இது ரொம்ப விசேஷமானது. அதனால் இந்த நாட்கள் வந்து நீங்கள் மாத கேலண்டர் டிக் பண்ணிக்கிறணும். எந்தெந்த நாள் நான் சொல்லக்கூடிய இந்த நாட்கள் வீடியோ பார்க்கும்போதே அதில் நாட்கள் நான் சொல்லிகிட்டே வருவேன். நீங்கள் டிக் பண்ணிகிட்டே வந்துட்டிங்கன்னா அந்த ஒரு மாதம் வரைக்கும் வைகாசி மாதம் 2024 இருக்கக்கூடிய இந்த வைகாசி மாதம் குரோதி வருடம், இந்த வருஷத்தில் இந்த மாதத்தில் மிக நல்ல நாட்கள் கிடைக்கப்பெறும். அக்னி நட்சத்திர டைம் வந்து 28/5/2024 மத்தியானம் 2:37 அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிருது. அதுக்கு மேலே கிரகப்பிரசம்லாம் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து சுபகாரியங்கள் அனைத்தும் பண்ணுறதுக்கு தகுதியானது தான் இந்த அமைப்பு. இதை பற்றி நான் தெளிவுபடுத்துகிறேன். அந்த டேட்டு குறிச்சுக்கோங்க. ஆயில்ய நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்தின் அதிபதி புதன். புதன் வந்து மதுரை மீன சுந்தரேஸ்வரர். மீன சுந்தரேஸ்வரர் வழிபாடு நல்லா செய்யுங்க. புதன் நன்மை செய்யக்கூடியதாக அமையும். நட்சத்திரத்தின் அதிபதி அவங்க தான். பௌர்ணமி அன்னைக்கு நல்ல நாள் 23 மே மாதம் 2024 வியாழக்கிழமை, வைகாசி 10. அடுத்து தேய்பிறை திருமண முகூர்த்தத்துக்கும் விசேஷமான நாள். அந்த சுபகாரியங்கள் வந்து பஞ்சாங்க கணக்குப்படி அன்னைக்கு முகூர்த்த நாளும் கூட. 26ஆம் தேதி மே மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி மாதம் 13ஆம் தேதி. அடுத்து தேய்பிரையில் வருது 1ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 சனிக்கிழமை, அன்னைக்கு வைகாசி 19. அதை தொடர்ந்து தேய்பிறை, இதுவும் திருமண முகூர்த்தத்துக்கு விசேஷமான நாள், பஞ்சாங்க கணப்படி முகூர்த்த நாள். 3ஆம் தேதி 6ஆம் மாதம் ஜூன் மாதம் 2024 திங்கட்கிழமை, வைகாசி 21. அதை தொடர்ந்து தேய்பிரையில் 5ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024 ஜூன் மாதம் புதன்கிழமை, வைகாசி மாதம் 23ஆம் தேதி. அதை தொடர்ந்து வளர்பிறை திருமண முகூர்த்தத்துக்குரிய நாள், பஞ்சாங்க கணக்குப்படி முகூர்த்த நாள் 10ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 திங்கட்கிழமை, வைகாசி மாதம் 28.
அதே போல் அடுத்த முகூர்த்தம், இதுவும் பஞ்சாங்க கணக்குப்படி திருமண முகூர்த்த நாள், உங்களுக்கும் நல்ல நாள். வளர்பிறை 12ஆம் தேதி ஜூன் மாதம் 2024, 6ஆம் மாதம் 2024 புதன்கிழமை வைகாசி 30 ஆகிய இந்த நாட்களில் வந்து அனைத்து வித சுபகாரியங்களும் பண்ணுங்கள். 100க்கு 100 சக்ஸஸ் ஆகும். புதுசாக தொழில் தொடங்கணும், வண்டி வாங்கணும், வசதி பண்ணிக்கிறணும், டிவி வாங்கணும், ஃப்ரிட்ஜ் வாங்கணும், வீட்டுக்குரிய பொருட்கள் வாங்கணும், அனைத்து சுபகாரியங்கள் வாங்குறதுக்கும், உப்பு ஜவுளி எடுக்கிறதுக்கும், திருமண முகூர்த்த டேட் குறிக்கிறதுக்கும், மாங்கல்யம் செய்கிறதுக்கும் அனைத்துக்குமே நன்மை தான். இந்த நாளை செய்யும்போது அடுத்தடுத்து வெற்றி அடைகிறனால நான் தொடர்ந்து அடுத்தடுத்த மாதங்களில் அடுத்தடுத்த வைகாசி, ஆனி, ஆடி இப்படி எல்லா மாதமும் நான் குறித்து கொடுத்துட்டே வருவேன். இந்த இது வந்து உங்களை ஃபாலோ பண்ணி வரணும் அப்படின்னு நீங்கள் பிரியப்பட்டீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதே நட்சத்திரம் உள்ளவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் 27 நட்சத்திரங்களுக்கும் வீடியோ போட்டிருக்கேன். அதில் அது எந்த நட்சத்திரம் உங்களுக்கு தேவையானவங்க இருக்காங்களோ அவங்களுக்கு நீங்கள் அனுப்பிக்கலாம். இது அவங்களுக்கும் நன்மையாக அமையும். அதே மாதிரி வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் ஏதாவது சந்தேகம்னா எழுதுங்க, அதுக்கு நான் பதில் தர்றேன். உங்கள் தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், எந்த ஊருங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஜாதக பலன்கள் முழுசாக உங்களுக்கு தகவல் கிடைக்கும். நான் முழுசாக அந்த பலன்களும் சொல்கிறேன். செல்ஃபோன்லேயே வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு தகவல் முழுசும் பதிவு பண்ணி கூட அனுப்பி வைக்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓம் நம சிவாய. வாழ்க நல்லா இருங்க.